முத்து இனிமே நீ தாமல அப்படிங்கிற மாதிரிதான் மக்களை வீட்டுக்குள்ள சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிதான் சொல்லணும். சோ இன்னைக்கு பிக் பாஸ் புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காரு. முதல் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபைட் வந்து நடந்துச்சு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன, பிக் பாஸ் என்ன புதுசா ரூல்ஸ் கொடுத்தாரு, முத்துக்குமரன் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிடுவீங்க நம்புறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் என்ன ட்விஸ்ட் கொடுத்தாருன்னு சொல்றேன். அதுல இருந்து தான் உங்களுக்கு வந்து ஆர்டரா புரியும். முதல்ல பிக் பாஸ் கூப்பிட்டு இது வரைக்கும் நீங்க ஆடி கிழிச்சதெல்லாம் போதும், இனிமே நானே ஏதாவது பண்றேன்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்திருக்காரு. இது என்னன்னா 2.0, அந்த டாஸ்கோட 2.0 ஒரு வெர்ஷன். அதாவது பழைய ரூல்ஸ் எல்லாமே மாத்திட்டு முன்னாடி எப்படி ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க்கருக்கான அந்த தண்ணி பைப்பு சைக்கிள் சுத்துற வேலையை பார்க்கணும், மேனேஜர்ஸ் சமைக்கிறது வீட்டுக்குள்ள இருக்கிற வேலையெல்லாம் பாத்துக்கணும், சரியா? பட் இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லா வேலையுமே ஒர்க்கர்ஸ் தான் பார்க்கணும். சமைக்கிறது, கழுவுறது, துடைக்கிறது, கூட்டுறது, சைக்கிள் மிதிக்கிறது, எல்லா வேலையுமே ஒர்க்கர்ஸ் தான் பார்க்கணும். பட் சேம் டைம், அதே சேம் டைம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி பாத்ரூம்லயும் வராது, கிச்சன்லயும் வராது, கக்கூஸ்லயும் வராது. வெளியில இருந்து பைப்புல புடிச்சுதான் தூக்கிட்டு போகணும். அதையும் ஒர்க்கர்ஸே தான் தூக்கிட்டு போய்க்கணும். எல்லாமே அவங்க தான் பண்ணணும். பத்தாயிரத்துக்கு மேனேஜர் கக்கூஸ் போவாங்க, பின்னாடியே தண்ணி கொண்டு போய் கக்கூஸ்ல வந்து வச்சுட்டு வரணுங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ரூல்ஸை போட்டுட்டாரு. இந்த ரூல்ஸ் போறதுக்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா முத்துக்குமரன், மஞ்சரி அண்ட் தீபக், இவங்க ரெண்டு பேர் தான் நான் நினைப்பேன். ஏன்னா அது ஒரு ஸ்மார்ட் மூவ் தான், எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயம் தான். என்ன அப்படின்னா நேற்று நைட்டு உட்காந்து பேசியிருந்தாங்க. மஞ்சரி தெளிவா ஒரு 2-3 இடத்துல சொல்லிட்டே இருந்தாங்க இந்த விஷயத்த. இவங்க எல்லாம் கேம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம விளையாண்டுட்டு இருக்காங்க, கேமுங்கிறது வேற, பட் இவங்க ஒரு மாதிரி நார்மலாவே விளையாண்டுட்டு இருக்காங்க, இந்த கேம் வந்து வேற மாதிரி டைட் பண்ணி கொண்டு போகணும், எங்களுக்கு ஏன் வேலை கொடுக்குறீங்க, எங்களை ஏன் பாட்டம் செவன்ல வச்சிருக்கீங்க அப்படி சொல்லி வேற மாதிரி கொண்டு போனோம். ஆனா இவங்க வேற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சும்மா நாங்க சைக்கிள் ஓட்டுறோம், நீங்க சமைச்சு கொடுங்க, நான் சாப்பிட்டு படுத்துக்கிறோங்க மாதிரி இந்த கேம் போயிட்டு இருக்கு, அதனால சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. சோ இதை நோட் பண்ண பிக் பாஸ் காலையில இதை பத்தி யோசிச்சு ஒரு ரூல்ஸை போட்டு விட்டாரு அப்படிதான் சொல்லணும். அதுதான் இந்த ரூல்ஸ். சைக்கிள் மட்டும் ஓட்டுறதுனால அவங்களும் அங்க வேலை பார்க்கறாங்க, நீங்களும் இங்க வேலை பார்க்கறீங்க, ஈக்குவல் ஆகி போயிருதுல. இன்னும் இவங்களை ட்ரிகர் பண்ணணும், அதாவது இந்த பாட்டம் செவன்ல இருக்கிறவங்கள இன்னும் ட்ரிகர் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு மொத்த வேலையை கொடுத்தா ஏன் எல்லா வேலையும் நாங்க பார்க்கணும்னு ட்ரிகர் ஆவாங்க இல்லையா? சோ அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க் வந்து கொடுத்து விட்டுருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இது முடிஞ்சு இந்த டாஸ்க் இதுதான் நடந்திருக்கு. சோ ரெண்டாவதா இந்த சண்டை காலையில ப்ரோமோ நடந்த சண்டை இருக்குல்ல, அதுக்கும் முத்துக்குமரனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். இந்த டாஸ்க் வந்த உடனே ரெண்டு டீமும் வேற மாதிரி பிளான் பண்ண ஆரம்பிச்சாங்க. தீபக்கும் மஞ்சரி கரெக்டா புரிஞ்சிருச்சு, நம்ம நைட்டு பேசிட்டு இருந்ததுக்காக தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க, ஆட்டோமேட்டிக்கா இது நம்ம ஆக மொத்தத்துல நம்ம எதிர்பார்த்து தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தீபக்கும் மஞ்சரிக்கு புரிஞ்சு ஓப்பனா எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க டீம்ல, மேனேஜர் டீம்ல எல்லாத்தையுமே. அதே மாதிரி ஒர்க்கர்ஸ் டீம்ல ஒருத்தன் நேத்து ஒருத்தன் மொத்த கேமையும் ஸ்பாயில் பண்ணான், இன்னைக்கு ஒருத்தன் மொத்த கேமையும் எதுக்காக ஆடுறோங்கிறத கொண்டுட்டு போயிட்டு இருக்கான். அதுக்காக தான் சொன்ன ஆரம்பிச்ச உடனே இளைய முத்துக்குமரன் நீதாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்காக சொன்னோம்னா மொத்த கேமையும் நம்ம எதுக்காக ஆடுறோம்னு புரிய வச்சுட்டு இருக்கான். நேத்து ஒருத்தன் அறிவு கட்டத்தனமா ஒரு ஐடியா கொடுத்தானா, டமுக்கிட்ட பாருன்னு, இது மாதிரி நம்ம டீமன் டாஸ்க்ல அப்படி விளையாடுறாங்க, வீக்கெண்ட்ல எது நடந்தாலும் பாத்துக்கலாம், டீமன் டாஸ்க்ல அவங்க பண்ணிவிட்டு அதை வந்து டாஸ்க்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம எது பண்ணாலும் டாஸ்க்னு சொல்லிட்டு போய்க்க வேண்டியதாங்கிற மாதிரி பைத்தியக்காரத்தனமா ஒண்ணு பண்ணியிருந்தான் தெரியுமா? அப்படி இல்லைன்னா நம்ம இப்ப ஏதாவது பண்ணணும்னு பேசியிருந்தா தெரியுமா? ஆனா முத்து இப்ப என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா? நம்ம ஒரு உழைப்பாளிகளை ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்கோம். வெளியில இந்த மாதிரிதான் நிறைய பேர் அடிமைப்படுத்தப்பட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரி வந்து நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அடிமைப்பட்டு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அது தப்பா போயிடும். அவங்களுக்காக நம்ம குரல் கொடுக்கணும். அவங்க எப்படி குரல் கொடுத்தா நல்லா இருக்குங்கிறத நம்ம பிரதிபலிச்சு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பாத்தீங்கன்னா சண்டை போடுறாங்க. முதல்ல வந்து நம்ம எல்லாருமே பாத்ரூம் வந்து போயிட்டு வந்துட்டு நம்ம செட்டில் ஆயிட்டு வேலையை ஸ்ட்ரைக் பண்ணுவோம். வேலையை பார்க்க முடியாது, இவ்வளவு வேலையை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணி அதுக்கான ஒரு 3 ரூல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. வேலைக்கு யார் யார் போகணுங்கிறத நாங்க தான் முடிவு பண்ணுவோம். அப்புறம் யூனியன் லீடர் அது சம்திங் அவங்க கேட்ட ஒரு 3 மாதிரியான ரூல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ரெஸ்பெக்ட் முக்கியங்கிறத கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் பேசுற இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா பாத்ரூம் போயிட்டு வெளியில வந்து நிக்க இந்த ஸ்ட்ரைக் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிறது முன்னாடி பேசிட்டு இருக்காங்க அது மாதிரி பண்ணலாம்னு சொல்லி. அந்த இடத்துல அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா மழை பெஞ்சோடனே வெளியில கொடையில வந்து நின்னுட்டு நின்று விளையாண்டுட்டு இருக்காங்க. சோ அப்போ உடனே இந்த மேனேஜர்ஸ் டீம் வந்து நீங்க மழையில நிக்க கூடாது, உள்ள போங்க உள்ள போங்கன்னு சொல்ல அது கரெக்டான விஷயம். மழையில நிக்க கூடாதுன்னு சொல்ல கரெக்ட் தான் சொல்லிட்டு அது வரைக்கும் நார்மலா போயிட்டு இருந்தது. அன்சிதா உடனே நான் போக மாட்டா வேண்டா போக மாட்டா அப்படிங்கிற மாதிரி பேசிச்சா. டக்குனு தர்சி சௌந்தர்யா கடுப்பா என்ன பண்ணா வந்து கொடையை புடுங்கணும்னே அந்த இடத்துல ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. யூனியன் லீடர் ஆகிய ராணுவ உள்ள வந்து கொஞ்சம் சத்தம் போட்டு ஏ நீ எல்லாம் பேசிவிட்டாப்ல. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா யூனியன் லீடர் மேல எப்படி வந்து மேல கையை வச்சு கொடையை புடுங்கலாம் அப்படிங்கிறது இவங்களோட பிரச்சனையா ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேனேஜரோட சைட்ல வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா நீங்க கொடையை புடுங்கன்னு தப்புன்னு சொல்லி அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இது பண்றாங்க. இடையில மஞ்சரி ஒரு வேலை பார்த்திருக்காங்க. ராணுவ கை நீட்டி பேசுறது கையை போய் தட்டி விட்டுருக்காங்க. சோ அதுவும் தப்புன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ளுக்குள்ள பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இதுக்கு என்னடா முத்துதான் நீதாம்ல அப்படின்னு நீங்க சொல்லி இன்னும் கேட்டீங்க அப்படின்னா காரணம் வந்து இதுதான். என்ன சொல்லணும் அப்படின்னா முட்டாள்தனமா நேற்று சண்டை போட்டது நமக்கு இரிட்டேட்டிங்கா இருந்துச்சா? இன்னைக்கு ஒரு பாயிண்ட் பண்ணி இது சண்டையாவே இருந்தாலும் எல்லாரையும் அமைதியா உட்கார வச்சு ராணுவ சொல்றான் நீங்க எப்படி பாத்ரூம் போறீங்கன்னு நான் பாத்துறேன், எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றான். அப்ப கூட முத்துக்குமார் சொல்றா, ஏய் வாய முறா, நம்ம இப்படி பேசக்கூடாது, நீ இப்படி பேசக்கூடாது, பாத்ரூம் போறெல்லாம் பேசக்கூடாது, எனக்கான உரிமை கிடைக்கிற வரைக்கும் நான் போராடணும்னு பேசணும், வார்த்தை ரொம்ப முக்கியம், ஒரே வார்த்தையை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெளிவா எல்லாரையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சிருக்கான். சோ ஓப்பனா சொல்லணும்னா இது முத்துக்குமரன் முட்டு போட்டு ஒரு பதிவு மாதிரி தான் தெரியும். ஆமாங்க ஐயா, ஏன்னா அவன் தான் கேமை கரெக்டா விளையாண்டுருக்கான், அப்ப முட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சரியா? சோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பை.